சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் 14வது வசனத்தை பார்க்க போகிறோம். பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். அப்போ தேவன் ஏற்கனவே பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணிட்டாரு. ஆனால் இப்போ தேவன் என்ன செய்கிறார்? சில சுடர்களை ஏற்படுத்துகிறார். இந்த சுடர்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னா லைட்ஸ் அப்படின்னு வந்து நீ இங்கிலீஷ் பைபிள் எடுத்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. அப்போது தேவன் வானத்தில், அந்த வானத்தில் தேவன் என்ன பண்ணுறாருனா லைட்டை ஏற்படுத்துகிறார். அப்போ இப்போ தான் லைட்டே, அதாவது இப்போ தான் சூரியன், நட்சத்திரம், சந்திரன் அப்படிங்கிறதே உருவாகுது அப்படின்னா, அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த வெளிச்சம் என்ன வெளிச்சம்? அப்பமும் என்னாச்சு? வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னாரு, வெளிச்சம் உண்டாயிற்று. இப்போவும் என்ன செய்கிறாரு? பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கணுன்ட்டு இப்போவும் வெளிச்சத்துக்கு, இப்போ வந்து டியூப்லைட்டும் வெளிச்சம்தான், பல்பும் வெளிச்சம்தான். ஆனால் தேவன் வந்து இப்போவும் வெளிச்சத்துக்கு சில லைட்ஸை, சுடர்களை கொண்டு வந்து வைக்கிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவன் நமக்கு என்ன செய்கிறார்னா ரட்சிப்பை கொடுத்துட்டார். இந்த ஆதி அன்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் இந்த வெளிச்சத்தின் நாட்கள். இந்த ஆதி அன்புல அப்படித்தான் ஜெபம் இருக்கும், வேதம் வாசிக்கிறது, சர்ச்சுக்கு போகிறது, இதில் நம்ம லைஃபே வந்து பிரகாசமான மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நிலச்சி நிற்கிறது இல்லை. அப்படி ஏதோ ஒரு பிரச்சனையோ போராட்டமோ வரும்போது நம்ம சோர்ந்து போய் பலவீனப்படுகிறது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே கடந்து வர்ற பாதை தான். அப்போ தேவன் என்ன செய்கிறார்? நீ ஆரம்பத்தில் என்னுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பலன் நிறைந்த ஒரு நாட்களில் வாழும்போது உன் வாழ்க்கையே பிரகாசிக்கமான மாதிரி இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் வரும்போது நீ சோர்ந்து போகும்போது அப்பவும் உன் வாழ்க்கையில் இந்த பிரகாசம் குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தேவன் என்ன செய்கிறார்? இந்த சுடர்களை வந்து தேவன் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார். இந்த சுடர்கள் என்ன? நம்மளுக்கு தேவன் தருகிற ஆலயம், நமக்கு தேவன் தந்திருக்கிற இந்த வேதம், தேவன் தந்திருக்கிற சகோதர சகோதரிகள், ஊழியர்கள், நம்மளுக்கு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஆலோசனை தருகிற ஒவ்வொருவரும் தேவன் நம்ம வாழ்க்கையில் கொடுத்த சுடர்கள் தான். இது வந்து பகல்லையும் சுடர் இருக்குது, இரவுலையும் சுடர் இருக்குது. அப்போது நம்ம லைஃப்பில் எப்போதுமே இருள் வந்துடவே கூடாதுங்கிறதுக்காக தேவன் என்ன செய்கிறார்? நம்ம லைஃப்பில் சுடர்களை ஏற்படுத்துகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா பகலையாள பெரிய சுடர், இரவையாள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களை நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அதுலேயும் ராத்திரி நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் நட்சத்திரங்களையும் உண்டு பண்ணி நிலாவையும் உண்டு பண்ணி இருள் கொஞ்சம் கூட நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடாது, இரவுல கூட வெளிச்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் இதை கொடுத்துருக்கிறார். அப்போது இந்த வேத புத்தகம், ஆலயம், செபம், குழு ஐக்கியங்கள் இதெல்லாம் நமக்கு தேவன் எதற்காக கொடுக்குறார் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் எல்லா நாளும் பலன் நிறைந்த நாளாக இருக்காது. எல்லா நாளும் அது ஜெப வீரர்களாக நம்ம இருக்க மாட்டோம். எல்லா நாளும் வைராக்கியம் நிறைந்தவர்களாக இருக்க மாட்டோம். நம்ம வாழ்க்கையிலும் சோர்வு, பலவீனங்கள்லாம் வரும். அப்படிப்பட்ட நாட்களில் இந்த சுடர்களை கொண்டு தேவன் நம்ம வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்து நம்மளை என்றென்றும் இருள் ஆட்கொண்டு விடாதபடி தேவன் நம்மளை காக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா பகலையால மகத்தான பெரிய சுடர், நீங்கள் இப்போ பகலையால பெரிய சுடரை தேவன் ஏற்படுத்துகிறார். அப்போ வெளிச்சத்தின் நாட்களில் இன்னும் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக தேவன் அந்த நாட்களை நமக்கு புரோஜனமுள்ள நாட்களாக தேவன் தந்திருக்கிறார். அப்போ நம்ம லைஃப்பில் எப்போதும் நம்ம இருளுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிற தேவனால நமக்கு கொடுக்கப்பட்டது தான் இந்த ஆவிக்குரிய ஐக்கியங்கள் எல்லாமே. அப்போது நாம தான் என்ன செய்யணும், இந்த வேதத்தை ஒழுங்காக வாசிக்கணும், சர்ச்சுக்கு ஒழுங்காக போகணும், சகோதர ஐக்கியங்களை காத்துக்கொள்ளணும். இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தின் நாட்களில் எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இருளின் நாட்களில் இது நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்கிறத தான் கர்த்தர் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறார். அப்போது நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவன் வந்து நீந்தும் ஜீவ ஜந்துக்கள் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும்படி தேவன் என்ன செய்கிறாரு, பிறப்பிக்க கடவுது அப்படிங்கிறார். இதை வந்து நான் கர்த்தர்கிட்ட யோசிக்கும் போது கேட்டேன், எதுக்கு இது பறவைகள் எல்லாம், பூமியில் இருக்கிற மிருகங்கள்லாம் அது வந்து நடமாடும், மனுஷனுக்கு உபயோகமாக இருக்கும், ஏன் வானத்து பறவைகள் அப்படிங்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, எப்போதுமே நீ பூமியில் நிலைத்து வாழப்போவது இல்லை, ஒரு காலத்தில் நீ என் சமூகத்துக்கு வரப்போகிற, அதாவது உன் வாழ்க்கை உயர்ந்து பரலோகத்துக்கு நேராக நீ என்கிட்ட வரப்போகிறங்கிறத இண்டிகேட் பண்ணுறதுக்காகவும், நீ ஒருவேளை குறைவிலேயே இருக்க, என் வாழ்க்கை எப்போ தான் வந்து தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும் நீ நினைக்கும் போது, இந்த பறவைகளின் மூலமாக சிறிய ஜந்துகள் தான் பறவைகள்லாம் வெயிற்றிலையும் பார்த்தா உருவத்திலையும் பார்த்தா, சில பறவைகள் பலன் கொண்டதாக இருந்தாலும் அது மனுஷனை கம்பேர் பண்ணும்போது அது சிறிய ஜந்துக்கள் தான். ஆனால் அதுகளுக்கே தேவன் இவ்வளவு பெரிய செட்டைகளை குறித்து உயர்ந்து வானளாவ பறக்கிறதற்கு பலன் கொடுத்துருக்கும் போது, உனக்கு என் சாயலில் படைக்கப்பட்ட உனக்கு நான் இன்னும் எவ்வளோ பெரிய மேன்மையை நான் கொடுத்து உன்னை வந்து நான் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வருவேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான்.
அப்போ நம்ம எப்போதுமே ஒரே ஸ்டேஜில் இருக்க போகிறதில்ல. பூமியில் இருக்கிற அந்த பறவைகள் தான் ஒரு தேவைக்காக வானத்தில் பறக்குது, தங்களுடைய இரைக்காக வானத்தில் பறக்குது. எப்படி பறவைகள் வானத்திலிருந்து பூமியை பார்க்கும்போது அதோடைய இலக்கு பறந்து விரிந்த இலக்காக இருக்கும். ஆனால் அதற்கு தேவையான அந்த ஆகாரத்தை அந்த பறவைகளால் ஷார்ப்பாக பார்க்க முடியும். தன்னுடைய எதிரி எங்கே இருக்காங்கன்னு பார்க்க முடியும். தன்னுடைய இரையை கவ்வுவதற்கு எப்படி போகணும்னு அந்த பறவைகளால் கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி நம்ம கண்களுக்கு முன்பாக அநேக காரியங்கள் இருந்தாலும் நம்ம இலக்கை பார்த்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காகத்தான் தேவன் இந்த பறவைகளையும் பூமியில் உண்டு பண்ணி நம் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பூமிக்குரிய வாழ்க்கையை போல தோன்றினாலும் ஆனால் நம்ம ஒரு காலம் நம்ம என்ன செய்ய போகிறோம், பரலோகத்திற்குரியவர்களாக இந்த பூமியை விட்டு பிரிந்து உயர எழும்ப போகிறோம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காகத்தான் தேவன் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறவைகளை உண்டு பண்ணுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மச்சங்களை உண்டு பண்ணுகிறார். மகா மச்சங்களையும் தங்கள் தங்கள் ஜாதிகளின்படி ஜனப்பிக்க கடவது, சகல வித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகல வித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். அப்போது இந்த தண்ணிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஒரு போராட்டம். இந்த போராட்டம் மிகுந்த வாழ்க்கையில கூட நீ ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது. உன்னால் பலன் கொண்டு அந்த எதிரிட்டு வருகிற அந்த அலைகளை, எதிரிட்டு வருகிற அந்த போராட்டங்களை ஜெயித்து நீ முன்னேறுவதற்காகத்தான் தேவன் இந்த மீன்களை, இந்த ஜந்துக்களை, இந்த என்ன சொல்கிறது, இந்த மச்சங்களை தேவன் நமக்கு அடையாளமாக கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த மச்சங்களெல்லாம் நமக்கு என்ன குறிக்குது அப்படின்னா, நான் ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்தாலும், தண்ணிக்குள்ளேயே இருந்தாலும் மீன்கள் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓட்டத்திற்கு எதிராக போய் மீன்கள் நீந்துது. எந்த மீனுமே ஒரே இடத்துல இருந்து நம்ம பார்த்துருக்கோமா? அதே இடத்துல சாப்பாடெல்லாம் கிடைச்சா, நம்ம மீன் தொட்டியெல்லாம் இருக்குது பாருங்கள், நம்ம ஒரு இடத்துல சாப்பாடு போட்டாலும் அது சாப்பிடும், சுற்றி போகும், சாப்பிடும், சுற்றி போகும். அது சுற்றி சுற்றி தான் வரும், அது ஒரே இடத்துல இருக்காது. இப்போ பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அதே ஃபோக்கஸ்டாக பிரச்சனையே சிந்திச்சுக்கிட்டு அதே இடத்துல நின்றுக்கிட்டு முன்னேறி போக முடியாதபடி நாமளே நம்மளை என்ன செய்யக்கூடாது, ஒரு வேலிக்குள்ளே அடைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தேவன் இந்த பட்சிகளை, இந்த மச்சங்களை தேவன் நமக்கு வாழ்க்கையில் அடையாளமாக காட்டியிருக்கிறார். அப்போது தேவன் உண்டு பண்ணின எல்லாவற்றுக்குமே தேவன் அதை நமக்கு பிரயோஜனமாகத்தான். மீன்கள் அவங்களுக்குள்ள என்ன பிரயோஜனமும் தெரில, சுடர்களுக்கு, சந்திரனுக்கு, சூரியனுக்கெல்லாம் அதுகளுக்கு தங்களுடைய பிரயோஜனத்தை விட அவைகள் எல்லாம் நம்முடைய பிரயோஜனத்திற்காக உருவாக்கப்பட்டது. அப்போது நமக்காக தேவன் எவ்வளவோ காரியங்களை செய்ய நாம் அவர் கொடுத்த வேதத்தை வாசித்து தியானித்து அவருக்குள்ளே இன்னும் ஆழமாக சென்று அவருடைய அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்வதில் தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பெரிய காரியங்களே. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you.